ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கு, மதுக்கடைகளை குறைக்கிறத பத்தி அரசு தான் கொள்கை முடிவு எடுக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே அரசு அறிவிச்சு படிப்படியாக குறைத்து கொண்டு வருகிறது.
ஆனா ஒரு சைடு இந்த பிரைவேட் பார் வந்துட்டு
நாங்க அதாவது முறைப்படி இப்போ வந்து ஒரு ஹோட்டல் இருக்குன்னா அதுக்கு ஒரு முறையாக கொடுக்கணும்னு ஒரு அனுமதி கொடுக்கணும்னு இருக்கு. அதனால அது முறைப்படி நடக்குது. டாஸ்மாக்கை பொறுத்தவரையிலும் படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய அக்கறையாக இருக்கிறது. அதை ஏறத்தாழ 500 கடைகளை நாம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அந்த கடைகள் மீண்டும் திறக்கப்படாமல் அல்லது அந்த கடைகள் வேறு இடத்திற்கு மாற்றப்படாமல் பார்த்துக் கொள்வதிலே நாங்கள் அக்கறையாக இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, வெளியிலிருந்து குற்றச்சாட்டு சொல்றவங்க கிட்ட நான் கேட்கறது தான், அதுக்கு வந்து ஏதாச்சும் ஆதாரங்களை கொடுக்கணும். இப்ப நான் வந்து இடி பத்தி இப்ப போய் பேசிட்டு இருந்தா நிறைய பேச வேண்டியிருக்கும். அதை பத்தி நிறைய எங்ககிட்ட வந்து ரெக்கார்ட்ஸ் இருக்கு, நாங்க பேச முடியும். என்ன தவறு வந்து அவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யாராச்சும் ஒருத்தர் எங்ககிட்ட வந்து பேசுங்க. அப்படி தவறு இருந்தா அதை ஒழுங்கு பண்றதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம். இப்போ வந்து அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய அந்த எக்ஸைஸ் டியூட்டி கட்டாம எந்த ஒரு சின்ன நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது தான் ப்ரூஃப். அதுக்காக நாங்க கொடுக்க முடியும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா ஒரு தனிப்பட்ட ஆள் செய்கிற தவறு, அதற்கு யார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க? டாஸ்மாகே நடவடிக்கை எடுத்திருக்கு, இந்த போலீஸே நடவடிக்கை எடுத்திருக்கு, வெளியில இருந்து யாரும் வந்து நடவடிக்கை எடுக்கல. அதனால அதை வந்து நம்ம வந்து அது அந்த மாதிரி நடக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் அந்த நடவடிக்கை எல்லாம். அதை கட்டுப்படுத்த கூடாதுன்னு சொன்னா அந்த நடவடிக்கை இல்லாம விட்டுருக்கலாமே. அதனால இது ஃபுல் டீடைல்ஸ் எங்கிட்ட இருக்கு. என்னென்ன ஆதாரங்கள், என்ன எங்கெங்க மூவ்மெண்ட் எப்படி நடந்தது அத்தனையும் எங்கிட்ட இருக்கு. அதெல்லாம் நான் போட்டு பேசுறதுக்கு தயாரா இருக்கேன்.
வருங்காலங்களில் டாஸ்மாக் கடைகள் குறைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இல்ல, அதாவது படிப்படியாக குறைக்கணுங்கிறது தான் நோக்கம்.
இன்னும் 1.5 ஆண்டு ஒரு ஆண்டு உள்ளதா இருக்கு.
இல்ல, நான் சொல்றேன் காரணம் என்னன்னா, ஒரேடியா நாங்க வந்து நிறுத்திடணும்னு என்ன எங்களுக்கு வந்தா கூட, அப்படி நிறுத்தினா கொஞ்சம் இருங்க, அப்படி நிறுத்தினா என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். வேற இடத்த நோக்கி அவங்க போறாங்க, ஒரு தவறான வியாபாரம் அதில் உள்ள வந்துருது. அதையும் பேலன்ஸ் பண்ணி தடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. வேற மாநிலங்களிலிருந்து இங்க வந்துடக்கூடாது, அதையும் தடுக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணும்போது அதை பேலன்ஸ் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத கண்டிப்பா எல்லாரும் புரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அரசுடைய நோக்கம் இது மாதிரியான ஒரு நடவடிக்கையிலிருந்து மாற்ற வேண்டும், படிப்படியாக செய்ய வேண்டும் என்பதுதான் அரசுடைய நோக்கம். ஆனால் அதை செய்கிற பொழுது வேறு பாதிப்பு, அதனால வந்து பின்விளைவுகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய ஒரு அவசியமும் அரசாங்கத்துக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
ஐயா, முதலமைச்சருடைய பேரை போட்டு உங்களுடைய ஸ்டாலின் பேரை போட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு. அதே மாதிரி வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இது தொடர்பு அதாவது உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டுருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அது போட்ட மாதிரியே தான் பாக்குறேன். இது வந்து ஏங்க நான் கேட்கிறேன், ஒரு தலைவருடைய படத்தை இப்ப இதுக்கு முன்னாடி வந்து போட்டாங்க.
சார், கொஞ்சம் திரும்பி மைக் கேமரா பார்த்து பேசுங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம்
பேரை
ஏன் எனக்கு புரியல, ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஏன் இந்த கட்சியுடைய தலைவராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர் அதை போடக்கூடாதுங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் சிஎம் பேரையே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாக்கா எப்படி?
திமுக விடுதலை சிறுத்தைகளை பாதி முழுங்கி விட்டுருச்சு அப்படின்னு இபிஎஸ் வந்து குற்றச்சாட்டு வைத்தாரு.
சார், இப்ப
அவர் தானே சொல்றாரு, நாங்க வந்து எவ்வளவு அந்யோன்யமா இருக்கிறோம் அப்படிங்கறது அவரு சொல்றாருல்ல.
அப்படின்னா வரும் தேர்தலில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வாய்ப்பு இருக்கா?
அது அதாவது சப்ஜெக்டே வேற. நீங்க எங்க கூட்டணி எப்படி இருக்குன்னு கேக்குறீங்க. எங்க கூட்டணி இன்டாக்டா இருக்கு, எல்லாரும் ஒன்னா இருக்காங்க, யாரும் எந்த குற்றச்சாட்டும் சொல்லல. அதனால அவங்களுக்கு வந்து இருக்கிற வருத்தத்தை இப்படி வெளியிட்டு இருக்காங்க. அவரு இவரு வந்து ஏதாவது சொல்லியிருக்காரா? தப்புன்னு சொல்லிட்டாருல.
அப்படி ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன். இருந்தாலும் கூட்டணியோட தலைமை நீங்க தான். சின்ன சின்ன கட்சிகள் இந்த மாதிரியான விழுங்குறதுன்னு சொல்றது, உங்களை அதை அழிக்கிறது, அது மூலியமா உங்களை நீங்க பலப்படுத்திக்கிறது
அது நீங்க பார்த்தா இப்ப விழுகிற மாதிரி சொல்றீங்க. அப்படி இல்லைங்க.
இல்ல குற்றச்சாட்டு அப்படிதான்.
அவங்க பாருங்க, சிஎம் முதலமைச்சரை பொறுத்தவரை, திமுக தலைவரை பொறுத்தவரை கூட்டணி கட்சியை கூட்டி குறைக்க அவர் மதிப்பிடுறதில்லை. ஒரு கட்சி அதுதான் அவருக்கு கணக்கு. அது திமுகவுக்கு சமமாகத்தான் நினைப்பார். அந்த கட்சியுடைய தலைவர் என்கிற பொழுது தனக்கு சமமாகத்தான் நினைச்சு பேசுகிறார். நாங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கிறோம். இல்லைன்னா இத்தனை தலைவர்கள் இத்தனை நாளா ஒன்னா இருந்துட முடியுமா? இத்தனை எலெக்ஷன்ல ஒரு கருத்து வேறுபாடு இல்லாம சந்திச்சிட முடியுமா? அதனால அது ஒன்னே பதிலா போதும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப சார் சமீபத்துல ஒரு டிஎஸ்பி தஞ்சாவூர்ல நேர்மையான முறையில பணியாற்றுறதுக்காக ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்காரு, பணியாற்றிருக்காக சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
தொடர்ந்து கூட்டணியில இருக்க கட்சிகள் கூட.
அண்ணாமலை திறம் திமுக ஆட்சியில நேர்மையான அதிகாரிகளை பணியாற்ற முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்ல, அதை பத்திய முழு விளக்கம் நமக்கு வேணும். என்ன அடிப்படையில என்னென்ன இருக்குங்கிறது மேலோட்டமா பார்த்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. அடிப்படையில என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கணும். தலைவர் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தவறு நடந்தா கண்டிப்பா அதுல வந்து அவர் உடன்பாடா இருக்க மாட்டார். ஆனா அது என்ன அடிப்படையா என்ன இருக்குங்கிறது தெரியணும்.
இல்ல,
எடப்பாடியார் எங்க போனாலும் எழுச்சியான மக்கள் வரவேற்பு இருக்கிறது. 36 தொகுதி நான் கவர் பண்ணிட்டேன். போராடலாம் பாத்தீங்கன்னா எனக்கு வரவேற்பு அதிகமா. இந்த அரசுக்கு எதிராக மக்களுடைய எழுச்சி காணப்படுகிறது.
சரி, அவர் போறது வந்து எனக்கு வரலன்னு சொல்லுவாரா? வருதுன்னு தான் சொல்லுவாங்க.
வெற்றி நிச்சயம் 210 தொகுதின்றார்.
எம்பி எலெக்ஷன் கூட அப்படித்தான் சொன்னாங்க. 40 நாங்க ஜெயிச்சோம்.
ஓகே.
அதே.